Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பாமக தலைவர் ராமதாஸின் பேத்தி டாக்டர் அன்புமணி சௌமியாவின் மகள் சங்கமித்ரா தயாரிப்பில் எஸ்பி சக்திவேல் இயக்கி வெளிவரும் படம் அலங்கு. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் ஆனைகட்டி மற்றும் கேரளா பார்டர்களுக்கு இடையே பழங்குடியினர் வாழ்வில் நிகழும் சம்பவம் தான் இந்த படம். உருமீன் மற்றும் பயணங்கள் கவனித்தல் ஆகிய படங்களை இயக்கியவர்தான் சக்திவேல். ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இந்த அலங்கு உருவாகியுள்ளது. தமிழ்நாடு பார்டரில் பழங்குடியினராக வசிப்பவர்தான் நாயகன் குணாநிதி. தர்மன் என்ற கேரக்டரில் நடித்திருக்கிறார் அவர். ஏற்கனவே செல்ஃபி என்ற படத்தில் நடித்தவர்தான் இவர். மனிதர்களுக்கும் நாய்க்கும் உள்ள நேசத்தை ஆக்ஷன் கதையாக சொல்லியிருக்கிறார் டைரக்டர். கேரளாவிலிருந்து கோழி கழிவுகளை உண்டதால் சிக்காலியாகும் நாயை புதைக்க சொல்கிறார் வட்டிக்கு பணம் கொடுக்கும் ஒருவர். தர்மன் மற்றும் நண்பர்கள் அதை புதைக்கப் போகும் சமயத்தில் அந்த நாய்க்கு உயிர் இருப்பது தெரிகிறது. தன் அம்மாவை கண்டபடி வட்டிக்கு காசு கொடுத்தவர் பேசுவதால் கேரளா போய் வேலை செய்து சம்பாதிக்கப் போவதாக நண்பர்களுடன் தர்மன் செல்கிறான். உடன் நாய் காளியம்மாவையும் அழைத்து செல்கின்றான். அங்கு தனது செல்ல மகளை நாய் ஒன்று கடித்து விட்டதால் எல்லா நாய்களையும் பிடித்து கொல்லும்படி ஆணையிடுகிறான் மலையாள வில்லன். அதனைத் தொடர்ந்து அவர்கள் பிடித்த நாய்கள் கூட்டத்தில் தனது நாய் காளியை காப்பாற்றிவிட்டு மற்ற நாய்களையும் வண்டியிலிருந்து திறந்து விட்டு விடுகிறான் தர்மன். அதனைத் தொடர்ந்து பிரச்சனைகள் பெரிதாகிக் கொண்டே போக கடும் ஆக்ஷன் படமாக உருவெடுக்கிறது கதை. மாமா கேரக்டரில் காளி வெங்கட் பக்குவமாக நடித்திருக்கிறார். செம்பன் வினோத் ஜோஸ், சரத் அப்பானி, ஸ்ரீரேகா மெயின் கேரக்டரில் நடித்திருக்கிறார்கள். பிரமாதமான லொகேஷன்களில் படமாக்கப்பட்டுள்ளது. நாயை வைத்து ஓவராக வித்தையெல்லாம் காட்டாமல் நாயை ஒரு கேரக்டராக தேவைக்கு மட்டும் பயன்படுத்தியிருப்பது அலங்குவில் நல்ல விஷயம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.